திருக்கோயிலை சுற்றி மலர்கள் பறிப்பதற்காக, இறைவனுக்கு மலர் தேவைப்படும் என்பதற்காக மலர் செடிகளெல்லாம் வளர்த்திருக்கிறோம். அதற்குள் களைகள் வளர்ந்திருப்பதை நீக்கி கொண்டிருந்த க சமயத்தில் அடு அழுக்கு வேஷ்டி கெண்டைக்கால் வரை அணிந்து ஒரு கையை முழு கையை விட்டு விட்டும் மற்றொரு கையை அரை கை வரைக்கும் மடித்துவிட்டு அழுக்கடைந்த கிழிசல் சட்டையுடன் ஒருவர் திருக்கோயிலை நோக்கி வந்து கொண்டிருப்பதை கண்டோம். நமக்குள் ஏதோ பைத்தியம் போன்ற ஒரு நிலை இருப்பதால் வருகிறார், அவரை சத்தம் போட்டு அனுப்பலாம் என்று அவரை நோக்கி வந்த பொழுது நாம் சத்தம் போட சத்தம் போட கேட்க மறுத்து நேரடியாக திருத்தலத்துக்கே வந்து ஈசனின் அருகில் பூஜை செய்வதற்காக அமைக்கப்பட்ட ஒரு மேடையில் கண்களை மூடி அமர்ந்து கொண்டார். நாம் வந்து சிறிது தூரத்தில் இறைவனை தரிசிக்கும் போது தொந்தரவு கொடுக்க வேண்டாம் என்று நாம் நின்று கொண்டோம். ஒரு இரண்டு நிமிடம் கழித்து அவர் கண்களை விழித்து பார்த்து எலுமிச்சம் கனி வேண்டும் என்றார். அன்னையின் முன்பு வைக்கப்பட்டிருந்த எலுமிச்சங்கனி ஒன்றை எடுத்துக்கொண்டு போய் அவர் கையில் கொடுத்துவிட்டு மீண்டும் பழைய இடத்திலே கொஞ்ச தூரம் ஒரு பத்தடி தூரத்தில் தள்ளி நாம் நின்று கொண்டோம். அவர் மீண்டும் கண்களை மூடி கைகளில் ஏந்தி கொண்டு சிவமந்திரத்தை ஓதிக்கொண்டிருப்பதைக் கண்டோம். பின்பு கண்களை விழித்து பார்த்து கையை ஏந்து என்றார். நான் அருகில் வராமல் சற்று தூரத்திலிருந்தே கையை ஏந்தி கொண்டிருந்தேன். நன்றாக உற்று பார்த்தார். அவர் வீசிய அந்த கனியானது என்னுடைய கைகளில் வந்து விழுந்ததுக்கு பின்புதான் அவரும் ஈசனின் கணமாகவே வந்திருக்கிறார் என்பதைக் கண்டு அஞ்சினோம். பின்பு அவராகவே எழுந்து வந்து அறுபத்தி நான்கு ஆண்டுகளும் இருநூற்றி எண்பது நாட்களும் இந்த திருத்தலத்தில் நந்திதேவனிருந்து இங்கு வருகின்றவர்களுக்கெல்லாம் அருள்பாலித்து நல்ல செயல்களை செய்து கொண்டிருப்பான் என்று கூறிவிட்டு சென்று மறைந்தார். அப்படிப்பட்ட நந்தி ஊனுடம்பு படைத்த நந்தி தேவர் இந்த திருக்கோயிலின் மற்றொரு சிறப்பாக கருதப்படுகிறது. நமது நந்தி தேவர் ஊனுடம்பு ஊனுடம்பு படைத்த நந்தி தேவரை பற்றி இன்னும் குறிப்பாக கூற வேண்டுமானால் இத்திருத்தலத்திற்கும் சிவசேவைகள் செய்து சிவநெறியையும் தமிழையும் உலகிற்கு பறைசாற்றும் விதமாக திகழ்ந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் இரண்டாம இரண்டாமதுவராக கருதப்படுபவரும் வயதில் மூத்தவருமான திருநாவுக்கரசு பெருமான். திருமா திருநாவுக்கரசு பெருமானுக்கும் இந்த திருத்தலத்துக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. திருநாவுக்கரசு பெருமான் புகழனார் மாதினி என்ற வேளாண் குடி நடத்தி வந்த வேளாண் பெருமக்கள் குடும்பத்தில் இரண்டாவது குழந்தையாக பிறந்த திருநாவுக்கரசு பெருமான் அவருக்கு பிறந்த பொழுது அவருக்கு மூத்தவராக பிறந்தவர் திலகவதி என்பது அவருடைய தமக்கையின் பெயர். இரண்டாவதாக பிறந்த இந்த குழந்தைக்கு மருள் நீக்கியார் என்று பெயரிட்டு, மருள் நீக்கியார் என்றால் இந்த உலகத்தின் துன்பங்களை எல்லாம் நீக்க வல்லவர் என்று அர்த்தம். அப்படி மருள் நீக்கியார் என்று பெயரிட்டு வளர்த்து வந்த காலகட்டத்தில் அவருடைய தமக்கைக்கு திருமணப் பருவம் எய்திய போது அவருக்கு திருமணம் செய்து முடிப்பதற்காக பல்லவராஜ்யத்திலே போர்ப்படையின் தளபதியாக விளங்கிய கலிப்பகையார் என்ற ஒரு சிவத்தொண்டில் சிறந்து விளங்கிய கலிப்பகையாரை திருமணம் பேசி முடிக்கிறார்கள். அந்த சமயத்திலே பல்லவ நாட்டில் போர் ஏற்படுகிறது. அந்த போர் முடித்துவிட்டு சென்று வந்து திருமணம் முடிப்பதாக பெரியோர்களால் எல்லோராலும் முடிவு செய்யப்பட்டது. அப்படி போய் கொண்டிருக்கிற காலகட்டத்தில் அந்த போருக்கு சென்ற கலிப்பகையார் கொல்லப்படுகிறார் போரில். தன்னுடைய மகளுக்காக பேசி முடித்த வரன் இப்படி இறந்த இற கொல்லப்பட்டு விட்டதே என்பதை துன்பமாக நினைத்து ஒவ்வொரு நாளும் வருந்தி வந்த அவருடைய தாய் தந்தை இருவருமே இழந்து விடுகிறார்கள். அப்படி இறந்து விடுகின்ற சூழ்நிலையில் மருள்நீக்கியாரின் தமக்கையான திலகவதி அம்மையாரோ தானும் இறந்து போகவே முற்படுகிறார். அப்பொழுது திருநாவுக்கரசு நாயனார் மருள்நீக்கியார் தனக்கு முன்னால் தானும் இறந்து விடுகிறேன், என்னையும் அடக்கம் செய்து பின்னர் நீ இறந்து விடு என்று தங்கையை மன்றாடுகிறார். திலகவதியார் இவரை வளர்த்து ஆளாக்க வேண்டும் என்ற கட்டாயத்திற்கு உட்படுத்தப்படும் போது அவர் தன்னுடைய கருத்திலிருந்து மாறுபட்டு இவரை சிறந்த கல்வி கேள்விகளில் சிறந்த ஞானியாக அவனை வளர்க்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் அன்று பள்ளிகளில் சிறந்த பள்ளியாக விளங்கிய இன்று பாட்னா என்று கூறக்கூடிய பாடலிபுத்திரத்தில் ஒரு சமண பள்ளியிலே அவரை சேர்க்கிறார்கள். சேர்த்துவிட்டு திருவதிகையில் உள்ள வீராட்டனேஸ்வரர் திருவாலயத்திலே திலகவதியார் சிவத்தொண்டு செய்து கொண்டு அங்கே காலம் கடத்தி கொண்டிருக்கிறார். சமண பள்ளியில் சேர்ந்த மருள்நீக்கியார் திருநாவுக்கரசு பெருமானோ தன்னுடைய படிப்பில் கேள்வி கல்வி கேள்வி ஞானத்தில் சிறந்து விளங்குவதை பார்த்த சமணர்கள் அவருக்கு தருமசேனர் என்று ஒரு பட்டத்தை அளித்து
அடுத்த வீடியோ போடுறோம்ல, வேண்டாம். அது முடிக்கணும். முடிச்சாச்சு.
அவரை அந்த பாடலிபுத்திரத்தினுடைய சமண மடத்தின் தலைவராகவே ஆக்கிவிடுகிறார்கள். அப்படி நடந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் பாரத தேசத்தை மூன்றாக பிரித்து தென் பாரதத்தை மகேந்திரவர்ம பல்லவனும், மத்திய பாரதத்தை இரண்டாம் புலிகேசியும், வடபாகத்தை கர்ஷவர்த்தனாரும் ஆண்டு கொண்டிருந்த காலகட்டம் அது. அப்படி ஆண்டு கொண்டிருந்த காலகட்டத்தில் ஒட்டுமொத்தமாக சைவ சமயமே முற்றிலும் ஒழிக்கப்பட்ட சூழ்நிலை நிலவிய காலகட்டம் அது.
யாரும் சைவ திருக்கோயில்களுக்கு செல்லக்கூடாது, குறிப்பிட்ட நேரத்துக்கு மேல் திருவிழாக்கள் நடத்தக்கூடாது, பூஜைகள் செய்யக்கூடாது என்று சமணர்களால் நெருக்கடி கொடுக்கப்பட்டிருந்த காலகட்டம். இந்த மூன்று அரசர்களையுமே சமணர்களும் சமண துறவிகளும் சமண மதத்தை சேர்ந்த தலைவர்களுடைய கட்டுப்பாட்டிலே இந்த மூன்று அரசுகளையும் இயக்கி கொண்டிருந்த காலகட்டம். அப்படி நடந்த காலகட்டத்திலே இவர் தருமசேனராக இருந்த பொழுது சிவனுடைய திருவாலயங்கள் பலவற்றை இடித்து சிவத்து சிவனுடைய சிலைகளை எல்லாம் ஆற்றிலும் கடலிலும் தூக்கி எறிந்து பல சிவ சிந்தனைகளையும் சிவ நிந்தனைகளையும் மருள் நீக்கியார் செய்து கொண்டிருக்கிறார். இதை கேள்விப்பட்ட திலகவதியாரோ, சிவத்தையே சிந்தையில் வைத்து வாழ்ந்த எங்களுடைய குடும்பத்தில் இப்படி ஒருவன் பிறந்து விட்டானே, சிவநந்தனை செய்கிறானே, அவனை எப்படியாவது எம்மிடத்தில் கொண்டு வந்து சேர்க்காயா என்று ஈசனிடத்திலே வீராட்டனர் வீராட்டனேஸ்வரிடத்திலே மன்றாடுகிறார். இதை பார்த்து நேரடியாக தோன்றிய சிவபெருமானோ அவன் சென்ற பிறவியிலே முப்பிறவியிலே மருள் நீக்கியார் வாகீசர் என்ற திருமா திருநாமத்தோடு எம்மை அடைவதற்காக, என்னுடைய திருவடியை அடைவதற்காக தவம் இயற்றி வந்தான். அந்த தவத்தில் ஏற்பட்ட சிறு பிழையினால் அவன் மீண்டும் மனிதனாக இந்த பூமியிலே பிறந்து இந்த நிந்தனைகள் செய்து வருகிறான். கவலைப்படாதே, அவனை உன்னிடத்திலே கொண்டு வந்து சூளை நோயை கொடுத்து அவனுக்கு உன்னிடத்திலே கொண்டு வந்து சேர்ப்பிக்கிறோம் என்று கூறுகிறார். ஓரளவுக்கு திலகவதியாரும் மனநே மன நிம்மதி அடைகிறார். அப்படிப்பட்ட காலத்தில் திடீரென்று ஒரு நாள் மருள் நீக்கிய நீக்கியாருக்கு சூளை நோய், அதாவது வயிற்று வலி உருவாகிறது. தருமசேனர் என்ற உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பதால் மருத்துவத்துறையில் மிகச்சிறந்த மருத்துவ நிபுணர்களை எல்லாம் அழைத்து அந்த சமண துறவிகளும் சமண குருமார்களும் இவர்களுக்கு மருத்துவம் செய்கிறார்கள். எந்த மருத்துவத்திலும் பயனடைவது பயனடையவில்லை. அப்படிப்பட்ட நிலையில் தன்னுடன் ஒரு உதவியாளரை அழைத்து கொண்டு யாருக்கும் சமணர்களுக்கு தெரியாத வண்ணம் தன்னுடைய தமக்கு இருக்கின்ற வீராட்டனேஸ்வரர் திருவாலயத்திற்கு வந்து சேர்கிறார். அப்படி வந்து சேர்ந்த மருள் நீக்கியாரை வீராட்டனேஸ்வரர் ஆலயத்திற்கு திலகவதியார் அழைத்து சென்று அவருக்கு கூற்றாயினவாறு விளக்களீர் என்ற ஈசனுடைய திருப்பதிகத்தையும் பாடச் சொல்லி அவர் பாடுகிறார். பாடி முடிந்ததும் அவருக்கு ஈசனுடைய திருவெண்ணீரை கொடுக்கிறார். அதை அருந்தியதையும் சூளை நோய் குணமாகிறது. சூளை நோய் குணமானதும் பல திருத்தலங்களில் சிவ திருத்தலங்களிலே அவர் திருப்பதிகம் பாடிக்கொண்டிருக்கிறார். இதை கேள்விப்பட்ட சமணர்களோ, இவர் எப்படியா இருந்தாலும் சைவ நெறியை வளர்ப்பு வளர்த்து விடுவார், அப்படி வளரும் பட்சத்தில் சமணர்களுக்கு துன்பங்கள் நேரிடும் என்பதை உணர்ந்த சமண மத துறவிகள் அப்போதைய மன்னனான மகேந்திரவர்ம வல்லவனிடத்திலே சென்று, இப்படி இல்லாத சில பொய்யான வாக்குறுதிகளை எல்லாம் அவரிடத்திலே கூறி அவர் இப்பொழுது சைவ மதத்திற்கு மாறிவிட்டார். இனிமேல் உங்களுக்கு எதிராக மக்களை திரட்டி கிளர்ச்சியை ஏற்படுத்துவார். ஆட்சி அதிகாரத்திலிருந்து தங்களை விலக்க முயற்சி செய்வார். ஆகவே அவரை சும்மா விடக்கூடாது, அவரை அழித்து விட வேண்டும் என்று மகேந்திரவர்ம பல்லவனிடத்திலே கூறுகிறார்கள். அதையும் ஏற்றுக்கொண்ட மகேந்திரவர்ம பல்லவனோ அவரை அழைத்து வாருங்கள் என்று கட்டளையிடுகிறார். சரி என்று இவரை சில வீரர்களை அழைத்து படை வீரர்களை அழைத்து அனுப்பி அழைத்து வர கட்டளையிடுகிறார். இவர் வர மறுக்கிறார். அப்பொழுது அங்கு வந்த வீரர்களோ, தாங்கள் இல்லாமல் நாங்கள் மட்டும் திரும்பி சென்றா சென்றோமேயானால் எங்களை மன்னர் தண்டிப்பார், ஆகவே தயவு செய்து எங்களுடன் வாருங்கள் ஐயனே என்று மன்றாடுகிறார்கள். அவர்கள் மன்றாடியதற் பொருட்டு காஞ்சிபுரம் செல்ல முற்படுகிறார். காஞ்சிபுரத்தை அடைந்த பொழுது மன்னனுடைய அரண்மனையிலே மகேந்திரவர்ம பல்லவனும் சமண மதத்தை சார்ந்த சில சமண மத குருமார்களும் சமண துறவிகளும் அமர்ந்திருக்கிறார்கள். தங்களிடம் இந்த குருமார்களெல்லாம் சில தங்கள் மீது சில குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கிறார்கள். அந்த குற்றச்சாட்டும் நிரூபிக்கும்படியாக உள்ளது. தாங்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் என்று மன்னன் கட்டளையிட்டு இவருக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்று கூறுங்கள் என்று சமணர்களிடத்திலே கேட்கிறார். அவர்கள் சுண்ணாம்பு நீற்றுக்குள் அவரை இட வேண்டும் என்று கூறுகிறார்கள். அவர்கள் கூறியபடியே ஒரு தொட்டியில், மிகப்பெரிய தொட்டியில் சுண்ணாம்பு கலவை செய்து அந்த கலவைக்குள் நாவுக்கரசரை இட்டு விடுகிறார்கள். இட்டு அந்த கதவை பூட்டிவிட்டு ஏழு நாட்கள் கழித்து திறந்து பார்க்கும் பொழுது அன்றலர்ந்த மலர் போல் அந்த சுண்ணாம்பு நீற்றுக்குள் அமர்ந்து பதிகம் பாடிக்கொண்டிருப்பதைக் கண்ட சமணர்கள் அதிர்ச்சி அடைகிறார்கள். உடனடியாக மன்னனிடத்திலே சமண மதத்திலே இவன் கற்றுத் தேர்ந்த மந்திர தந்திரங்களை எல்லாம் பயன்படுத்தி இவன் தப்பித்து கொண்டான், ஆகவே இவனுக்கு அடுத்த தண்டனை கொடுங்கள் என்று கூறுகிறார். மன்னனும் சரி என்கிறார். என்ன செய்யலாம் என்ற போது பால் சோறில் நந்து நஞ்சு கலந்து கொடுக்கலாம் என்கிறார்கள். அப்பொழுதும் அதே போல் செய்கிறார். ஈசன் அருளால் அந்த பால் சோறு நஞ்சானது அமுதாக மாறி அப்பொழுதும் அவரை எதுவும் செய்யவில்லை. மீண்டும் என்ன செய்யலாம் என்று மன்னன் வினவிய பொழுது சமணத் துறவிகள் இவருக்கு யானைக்காலில் இட்டு இடறி விடலாம் என்கிறார்கள். சரி என்று அதுபோலவே செய்ய செய்ய ஏற்பாடு செய்யப்படுகிறது. இவரை அழைத்து சென்று அந்த காலகட்டத்திலெல்லாம் கடுமையான தண்டனைகள் கொடுக்க வேண்டுமானால் இடர்கள் என்று ஒன்று இருக்கும். மன்னர் மன்னர் அரண்மனைக்கு முன்பு நடுவீதியில் மற்ற மக்களெல்லாம் பார்க்கும் பொழுது பயப்படும் வண்ணம் நடு வீதியிலே ந இடர்கள் என்று ஒன்று வைத்திருப்பார்கள். அந்த இடர்களிலே தலையை வைத்து பிடித்து கொண்டு ஒரு யானை வந்து தன்னுடைய காலால் தலையை மிதித்து நசுக்கி அழிப்பதுதான் அந்த தண்டனை.
இவர்கள் எதிர்பார்த்தது போலவே இடது கண்ணில் திருநாவுக்கரசு பெருமானுடைய தலையை வைத்து பிடித்துக் கொள்கிறார்கள். யானையை விடுகிறார்கள். யானையோ மன்னன் மீது அணிந்திருந்த அந்த மாலையை பிடுங்கி நாவுக்கரசு பெருமானுக்கு அணிவித்து அந்த சவ சமணர்களையே திரும்பவும் துவம்சம் செய்கிறது. இதை கண்ட மகேந்திரவர்மனோ பல்லவனோ அதிர்ச்சி அடைகிறார். மீண்டும் என்னதான் செய்வது கூறுங்கள் என்று கேட்ட பொழுது, இவரை கடலிலே கல்லினை கட்டி தள்ளிவிடுவோம், அழிந்து விடுவார், அதை செய்யுங்கள் என்கிறார்கள். சொன்னது போலவே மீண்டும் மன்னனும் உத்தரவிட இவரை உடலை திருவுடலை கல் கற்களால் கட்டப்பட்டு கடலிலே தூக்கி வீசிவிடுகிறார்கள். கற்றுணை பூட்டியோர் கடலினும் பாற்றினும் நற்றுணையாவது நமசிவாயவே என்ற திருப்ப திருப்பதிகத்தை திருநாவுக்கரசு பெருமானும் பாடுகிறார். அப்படி பாடும் பொழுது அவரை கட்டி அணைக்கப்பட்டிருந்த கற்களெல்லாம் அருந்து அந்த கல்லே தெப்பமாக மாறி அவரை கரை சேர்க்கிறது. அந்த இடத்தில் இருந்த சிவாலயத்திலே பதிகம் பாடிவிட்டு மீண்டும் திருவதிகை அடைகிறார். இதை கேள்விப்பட்ட மகேந்திரவர்ம பல்லவனோ, இந்த சம்பவத்தை எல்லாம் கேள்விப்பட்ட மகேந்திரவர்ம பல்லவன் தன்னுடைய சேனைகளோடு திருவதிகை சென்று நாவுக்கரசு பெருமானுடைய திருப்பாதங்களில் வணங்கி பணிந்து தானும் சைவ சமயத்தை ஏற்றுக்கொண்டார். இப்படி சென்று கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் அப்பொழுதுதான் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் சைவ குரவர் குறவர்களில் ஒருவராக போற்றப்படுகின்ற ஞானசம்பந்த பெருமான் அப்பொழுது இளம் பிராயத்திலே சைவ நெறியில் உருவாக்கி கொண்டிருந்த காலகட்டம். அவரும் அப்பர் பெருமானும் இருவருமாக சேர்ந்து பல திருத்தலங்களில் பதிகம் பாடுகிறார்கள். இறுதியாக கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் என்ற இடத்தில் அமைந்துள்ள வீராட்டனேஸ்வரர் திருவாலயத்திலே தரிசனம் செய்துவிட்டு பதிகம் பாடிவிட்டு திருவாலயத்தின் வெளிப்புறத்திலே அமர்ந்து திருநாவுக்கரசு பெருமான் கண்ணீர் மல்க ஈசனிடத்திலே அழுகிற அழுதுகிறார். தான் சைவ சமயத்தில் சமண சமயத்தில் இருந்தபோது உனக்கு இவ்வளவு நிந்தனைகள் செய்தேனே, என்னையும் மன்னித்து அருளினாயே, அந்த நிந்தனைகளெல்லாம் இன்னும் எனது இதயத்துக்குள் முள்ளாக குத்தி கொண்டிருக்கிறதே, அதை மாற்ற ஒரு வழிவகை செய்யாயோ என்று அழுத பொழுது இவரே அறியாத வண்ணம் சமணர்கள் மீது நீ குறை கூறுகிறாய், மனிதனுக்கு கொடுத்த ஆறாவது அறிவென்பது நல்ல பாதையை தேர்ந்தெடுத்து தர்ம வழியிலும் தர்ம சிந்தனைகளும் செயல்பட்டு தேவர்கள் என்னும் உயர்ந்த அந்தஸ்தை மனிதன் அடைய வேண்டும், உயர்நிலை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் ஆறாவது அறிவு ஒன்றையே மனிதனுக்கு கொடுத்தோம். அதை பயன்படுத்தாமல் சமணர்களை குறை கூறுவது உனது தவறே தவிர சமணர்களின் தவறல்ல. இருந்தும் ஒரு உபயம் செய்வோம் என்று திருநாவுக்கரசு பெருமான் அறியாதவாறு தன்னுடைய குரல் பூதங்களின் மூலமாக ஒரு தோள்பட்டையிலே சூலாயுதத்தையும் மறு தோள்பட்டையில் நந்தி முத்திரையும் பறந்து அவரை சுத்தப்படுத்தினார் என்பது தேவார திருப்பதிகங்களில் இருந்து நாம் அறியப்பெறுகிறோம். இது நடந்து ஆயிரத்தி முந்நூற்றம்பது ஆண்டுகளை தாண்டிவிட்டது. ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பூமியில் பிறந்த ஒரு உயிரினத்தின் மீது அவனுடைய திருக்கரங்கள் பட்டு ஒரு சின்னம் வரையப்பட்ட ஒரு உயிரினம் என்றால் நமது திருவாலயத்தில் உள்ள ஊனுடம்பு தரித்த நந்தி தேவர். ஆகவே அவருக்கு ஒவ்வொரு பிரதோஷ தினங்களிலும் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகிறது. அந்த சிறப்பு வழிபாட்டுகளில் எல்லோரும் கலந்து கொண்டு அவர்களுடைய துன்பங்களையும் துயர துயரங்களையும் போக்கிக் கொள்ள நல்லதொரு வாய்ப்பாக இது அமைந்திருக்கிறது. உலகெங்கிலும் நந்திதேவருடைய இந்த சிறப்பை கொண்டு செல்ல வேண்டியது நம்முடைய கடமையாக நினைத்து இந்த பதிவின் மூலமாக யார் யாரெல்லாம் இந்த பதிவை பார்க்கிறீர்களோ நீங்களும் மற்றவர்களுக்கு இதை பகிர வேண்டுமாய் அன்போடு ஈசனுடைய திருவடிகளை வணங்கி இந்த பதிவை தங்களின் பாதங்களில் சமர்ப்பிக்கிறோம்.